திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் வடக்கு தேவி தெரு சாத்தார வீதி இணைப்பு அருகே உள்ள தேவி மாநகராட்சி பள்ளிக்கு அருகிலேயே சாக்கடையில் ஊன்றப்பட்ட மின் கம்பத்தினால் பொதுமக்கள் மிகவும் அச்ச உணர்வோடுதான் அந்த பகுதியை கடந்து செல்லும் சூழல் உள்ளது. மின்கம்பம் நிறுவப்பட்ட பிறகு சாக்கடை போடப்பட்டதா அல்லது சாக்கடை போடப்பட்ட பிறகு மின்கம்பம் போடப்பட்டதா என்பது யாரும் அறியாத அதிசய கேள்வி. சாக்கடையில் மின்கம்பம் உள்ள காரணத்தினால் சாக்கடையில் வரும் கழிவுகளும் நீரும் எந்நேரமும் அந்த மின்கம்பத்தை சூழ்ந்து உள்ள காரணத்தினால் எந்த நேரத்திலும் அந்த மின்கம்பம் சாய்ந்து விழும் நிலையில் உள்ளது. நகராட்சி அதிகாரிகளிடம் இது பற்றி கேட்டால் எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு கிடையாது, மின்வாரியத்திடம் கேளுங்கள் என்கிறார்கள். மின்வாரியத்திடம் அதை பற்றி கேட்டால் எங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை, நீங்கள் அணுக வேண்டியது நகராட்சியையும் கவுன்சிலரையும் தான் என்று கை காட்டுகிறார்கள். மக்களுக்காகத்தான் அரசும் அரசு அதிகாரிகளுமே தவிர அரசு அதிகாரிகளுக்காக மக்கள் இல்லை என்பதை இவர்கள் உணரும் நாள் என்னாளோ? அருகிலுள்ள பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் அந்த பகுதியில் வியாபாரம் செய்யும் கடைக்காரர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழலில் இந்த மின்கம்பம் உள்ளது. இவற்றையெல்லாம் கவனித்து சீர் செய்ய வேண்டிய கவுன்சிலரோ எந்த நேரமும் மணிமணி மணி என கலெக்ஷனிலேயே கண்ணாக இருப்பதால் அந்த வார்டின் கவுன்சிலர் யார் என்று மணிமணியாக சல்லடை போட்டு தேடிக்கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். நாம் அழைத்தாலும் கவுன்சிலர் கவனிப்பது கிடையாது. நடவடிக்கை எடுக்கும் நாளிற்காக காத்திருக்கிறோம். பொதுமக்களோடு நாமும்.